இப்ப இந்த வரி விதிப்பு வந்து நீங்க குறைச்சிருக்கீங்களே, இது இன்னும் எனக்கு இன்னும் கொஞ்சம் வாசகர்கள் டைம் கொடுக்கணும். அது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம வந்து உருப்படியா சொல்ல முடியும். ஏன்னா அஞ்சு பதினெட்டுன்னு மட்டும் இல்லை, அடுத்து நாற்பதோ நாற்பத்தி நாலோ இன்னும் சில ஐட்டம்ஸ் போட்டிருக்காங்க. உண்மையாவே வந்து ரொம்ப லக்ஸூரியஸ் ஐட்டம்ஸ் மட்டும் போட்டிருந்தாங்கன்னா அதை பற்றி உடனடியாக கடுமையான கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு வந்து எந்த காரணமும் இல்லை. ஆனா அதுல என்னென்ன ஐட்டம்ல இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க, பேசுறேன். ஆனா இப்போ உள்ள டைட்டில் நான் கேட்கிறேன், நீங்க வந்து அஞ்சு பெர்சென்ட்டும் பதினெட்டு பெர்சென்ட்டுமா எல்லாத்துக்கும் போடுறீங்க, ஏன் ஜீரோ பெர்சென்ட் வந்து எத்தனை ஐட்டத்துல போடுறது போட்டிருக்கீங்க? எத்தனை ஐட்டத்துல போடணும்? ஏழை எளியவர்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் ஜீரோ பர்சன்ட் தானே போட்டிருக்கணும். அதை போட்டிருக்கீங்களா? இதுக்கு பதில் சொல்லுவீங்களா? திருமதி சீதாராமன் நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவாங்க. நான் பண்ணிட்டேன், அதை கே கேட்டுங்க. இதுல ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம உலக வல்லரசு ஆக போறோம். இப்ப ரெண்டு வருஷத்துல நம்ம தன்னிறைவு அடைவோம்னு சொன்னவங்க இவங்க நாடாளுமன்றத்தில் வச்சு ரெண்டு வருஷத்துல நம்ம தன்னிறைவு அடைஞ்சிருவோம். நீங்க தான் அஞ்சு கிலோ ஆஹ் இது வந்து தானியம் வந்து எத்தனை எட்டு கோடி பேருக்கோ எண்பது கோடி பேருக்கோ கொடுக்குன்னு சொல்லி பேசிருக்கீங்கல்ல. அப்ப அப்படி வந்து அஞ்சு கிலோ தானியம் தேவைப்படுற அளவுக்கு மக்கள் இருக்கும் பொழுது நீங்க எப்படி தன்னிறைவு வந்து ரெண்டு வருஷத்துல அடைய போறீங்கன்னு யாரும் கேட்கக்கூடாது. என்ன வேணாலும் பேசுவாங்க, பேசிட்டு அது பதில் சொல்லாம போகும். இது ஒரு வழக்கமாவே பிஜேபி வச்சிருக்காங்க. இவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. அந்த பேச்சுல வந்து லாஜிக் இல்லையேன்னு சொல்லி நம்ம வந்து விவரம் கேட்டோம்னா அதுக்கு பதில் வராது. அடுத்து இன்னொரு பேச்சுக்கு போயிடும். உங்க எல்லாருக்கும் என்ன இருக்கும், அச்சா தின் ஆறுங்க அப்படின்னு சொன்னாரு பிரதமர். நல்ல நாள் வருகிறது. இந்த குழு கொடுப்பக்காரன் அந்த காலத்துல வீட்டுக்கு முன்னாடி சொல்லுவான், நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. நாட்டுடைய பிரதம மந்திரி அப்படி சொல்லக்கூடாது. எப்படி நல்ல காலத்தை கொண்டு வருகிறீர்கள்ங்கிறத பத்தி பேசிருக்கணும். ஆனா அப்படி பேசல. போன தடவை வந்து திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து நான் சொல்லிட்டு அவருடைய சில குறைபாடுகள், நிர்வாகத்தில் உள்ள குறைபாடுகள் சொன்னதுக்கு நாலு ஐந்து உறுப்பினர்கள் இது கமெண்ட்ஸ் கொடுத்ததுல ரொம்ப வருத்தப்பட்டு எழுதியிருந்தாங்க. ஏன் பிறந்த நாள் நினைக்காத அவர் செஞ்ச நல்ல காரியத்தை பத்தியும் சொல்லக்கூடாதா, ஏன்னா எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்கிறது உங்களுக்கு போக்கா இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரியான கேள்வி. நான் கேட்கிறேன், அவர் செஞ்ச நல்ல காரியத்தை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.